இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை ஏழு நவம்பர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று திருதிகை, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சிலிருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆர்வம், ரிஷபம் பணிவு, மிதுனம் பாசம், கடகம் செலவு, கும்பம் அனுகூலம், கன்னி நலம், துலாம் பெருமை, விருச்சிகம் வரவு, தனுசு சினம், மகரம் சிந்தனை, கும்பம் சந்தேகம், மீனம் அமைதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.